இருபத்தைந்து வயதுலேயே எனக்கு சுகர் வந்துருச்சு. ஒரு ஒரு முப்பத்தைந்து வயது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வராங்க அப்படின்னா, மேம் எனக்கு சுகர் வந்து எட்டு வருஷமாக இருக்குது, பத்து வருஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சார் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே உங்களுக்கு சுகர் வந்துருச்சா அப்படின்னா, ஆமாம். எப்படிங்க இருபத்தைந்து வயதில் உங்களுக்கு சுகர் தெரியுதுன்னா அதை அப்படியே எப்படி நம்ம டெவலப் பண்ணிட்டு அதோடய நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம க்யூர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். It's a deficiency. இதனோடையே நான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னா, பரவாயில்ல சுகர் இருந்தால் இருக்கட்டும், நம்ம டயட் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், டேப்லெட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிட்டா போச்சு, சாதாரணமாக சுகர் தானே, நமக்கும் சின்ன வயசு தானே, ஓகே பார்த்துக்கலாம், ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தால்தான் நமக்கு இந்த பிரச்சனைக்கான ஒரு மருந்தோ இல்லை இன்சுலினோ நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஓடி ஆடிட்டு தானே இருக்கிறோம், வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, ஒன்றும் செய்யாதுன்னு நம்ம விடுற விஷயம்தான் கண்டிப்பாக ஐந்தாறு வருடத்திலேயே ரொம்ப பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய பதிவுகள்ல நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு விழிப்புணர்வு பதிவுன்னு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ ஒரு அவேர்னஸ் இருக்கணும் இல்லையா? சுகர் சுகர் நம்ம எல்லாருமே எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? ஒரு வீட்டில் பார்த்தோம்னா நாலு பேர்னா மூணு பேருக்கு சுகர் இருக்குல்ல. என்னடா இப்போ நிறைய இப்போ ரெண்டு வருஷம் ஏன் இந்த கடந்த ஒரு ஆறு மாதங்களா எடுத்துக்கோங்களேன், நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இருபத்தைந்து வயதுலேயே எனக்கு சுகர் வந்துருச்சு. ஒரு ஒரு முப்பத்தைந்து வயது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வராங்க அப்படின்னா, மேம் எனக்கு சுகர் வந்து எட்டு வருஷமாக இருக்குது, பத்து வருஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சார் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே உங்களுக்கு சுகர் வந்துருச்சா அப்படின்னா, ஆமாம். எப்படிங்க இருபத்தைந்து வயதில் உங்களுக்கு சுகர் தெரியுதுன்னா அதை அப்படியே எப்படி நம்ம டெவலப் பண்ணிட்டு அதோடய நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம க்யூர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். It's a deficiency. இது வந்து ஒரு டிசீஸ் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ அப்போது நம்ம உணவு முறை, உடற்பயிற்சி முறைகள் மூலம், பேசிக்காக தேவைப்பட்டால் சித்த மருந்துகள், மூலிகைகள் மூலமே இதை ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து குணப்படுத்த முடியும். ஸோ அதே மாதிரி தான் பிளட் ப்ரெஷரும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் இது பார்க்கும்போது சுகர் அப்படின்னு சொல்கிறது திருமணம் நடப்பதற்கு முன்னாடியே நிறைய பேருக்கு சுகர் இருக்குது. ஸோ அப்போது என்னங்க பண்ணுறது? ஸோ அப்போ ப்ரெக்னன்சி டைமில் இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்குது, இதை எப்படிங்க நான் சமாளிக்கிறது, இது எப்படி நான் க்யூர் பண்ணுறது, இதனோடையே நான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னா, பரவாயில்ல சுகர் இருந்தால் இருக்கட்டும், நம்ம டயட் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், டேப்லெட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிட்டா போச்சு, என்ன சின்ன வயசு தானே, சுகர்லாம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வருடத்திற்குள்ளாகவே நம்ம உயிருக்கே ஆபத்தான நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்துருதுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா kidney failure, chronic kidney disease அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இரு வருது. அதே மாதிரி பேரலைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் தொடர்பான பிரச்சனைகள். சாதாரணமாக சுகர் தானே, நமக்கும் சின்ன வயசு தானே, ஓகே பார்த்துக்கலாம், ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தால்தான் நமக்கு இந்த பிரச்சனைக்கான ஒரு மருந்தோ இல்லை இன்சுலினோ நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஓடி ஆடிட்டு தானே இருக்கிறோம், வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, ஒன்றும் செய்யாதுன்னு நம்ம விடுற விஷயம்தான் கண்டிப்பாக ஐந்தாறு வருடத்திலேயே ரொம்ப பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துது. இதில் பெரும்பாலும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ சுகர் இருக்குது அப்படின்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு, முக்கியமாக பெண்களுக்கு இது வந்து ஏற்படுது. அப்போது நமக்கு வந்து சுகர் இருக்குன்னா எந்தெந்த மாதிரியான பர்சனல் ஹைஜீன் ஸோ மெத்தட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நமக்கு தெரியணும். ஸோ ஒவ்வொரு முறை ஜென்ரலாகவே ஒவ்வொரு முறை யூரின் போயிட்டு வாஷ் பண்ணும்போதும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஸோ ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து தண்ணீர் விட்டு நம்ம வாஷ் பண்ணணும். ஸோ இது முக்கியமாக ஆண்கள் ஆண்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது சுகர் லெவல் அதிகமாச்சுன்னா இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொல்வீங்க. என்ன ஆகுது மேம், எனக்கு யூரின் போகும்போது எரிச்சலாக இருக்குது, யூரின் போகும்போது எனக்கு டிப்பில் வந்து ரொம்ப எரிச்சல் இருக்குது, ஸோ பென்னீஸோட ஆண்குறியோட நுனி பகுதியில் எரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது, சில நேரங்களில் வெண்மை நிறத்தில் படியுது, சின்ன சின்னதாக வெடிப்புகளோ இல்லை புள்ளிகளோ எனக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா பெயின் வந்து நம்மளால் தாங்க முடியாது. அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா சுகர் லெவல் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. இது தொடர்ந்து போச்சுன்னா எரெக்ஷன் ப்ராப்ளமும் நிறைய ஆண்களுக்கு ஏற்படுது. ஸோ இது வந்து சுகர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன். ஸோ இந்த இன்ஃபெக்ஷனை சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள், மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவே சுகர் லெவல் அதிகமாகும்போது பெண்களுக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ யூரின் போகக்கூடிய இடத்துல அதிகமான எரிச்சல், அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது. ஸோ நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ், பெண்களுக்கு ப்ரைவேட் பார்ட்ஸை சுற்றிலும் சின்ன சின்னதாக கொப்புளங்கள் வர்றது, சிவப்பு நிறத்தில் தடித்து காணப்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய ஏற்படுது. ஸோ இது வந்து நிறைய பேர் வெளியில் சொல்கிறதும் இல்லை, இதற்கான ட்ரீட்மெண்ட் என்ன எடுக்கலாம், சுகர்னால இது வருதா அப்படின்றதும் தெரியாமல் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். சுகர் லெவல் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இதுவும் ஒரு சிம்டம் தான். எப்படி சுகர் அதிகமாகும்போது நமக்கு கால் பாதை எரிச்சல் வருது, கண்களில் எரிச்சல் வருது, உடல் வந்து இழைச்சிக்கிட்டே போகிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கிற மாதிரி இதுவும் ஒரு சிம்டம்ஸ் தான். ஒவ்வொரு முறை ஆண்கள் யூரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ சோப் போட்டு வாஷ் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது வந்து கிளென்சிங் ஜெல் நான் போடுறேன், இது தேவையே கிடையாது. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணணும். இன்னும் நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா ஆண்குறியோட நுனியில் பெனிஸோட டிப் ஆஃப் the பெனிஸில் வந்து பார்த்தோம்னா ஸோ அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வருதுன்னா கொஞ்சம் அவுட்டரில் இருக்கக்கூடிய ஸ்கின்னை வந்து பேக்வேர்டில் கொஞ்சம் இழுத்துட்டு அதை வந்து தண்ணீர் விட்டு லேசாக வாஷ் பண்ணால் போதும். ஸோ பெண்களும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு டைம் யூரின் போகும்போதும் வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் பெரும்பாலும் நம்ம பண்ணுற தவறு, பெண்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு முறை யூரின் போகும்போதும் ஹேண்ட் ஷவர் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணீர் வந்து ஃபோர்ஸாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது நார்மலாகவே பெண்களோட உறுப்புகளில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அங்கே வந்து நிறைய டக்ட்ஸ் இருக்கும். டக்ட்ஸில் இருந்து நமக்கு நிறைய ஃப்ளூயிட் செக்ரீட் ஆகும். இந்த ஃப்ளூயிட் எதுக்காக அப்படின்னா, ஸோ அவுட்டரில் இருக்க வெளியில் இருக்கக்கூடிய ஆர்கானிசம்ஸ் எதுவும் உள்ளே போய் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய டக்ட்ஸ். ஸோ இதில் நம்ம வந்து ஃபோர்ஸாக தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணும்போதும் ஸ்கின்ல வந்து அங்கே டேமேஜ் ஆகிறதுக்கும் ரொம்ப ட்ரைனஸ், ஸோ அதில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆச்சுன்னா ஈஸியாக இன்ஃபெக்ஷன் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ பர்சனல் ஹைஜீன் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறை யூரின் போகும்போதும் வாஷ் பண்ணிக்கோங்க. சுகர் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த சிம்டம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். டே டைமில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒர்க்குமே பண்ண முடியலங்க. ஸோ ப்ரைவேட் பார்ட்ஸில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. மைல்டாக எனக்கு வந்து ஒரு பேர்னிங் சென்சேஷனோ ஏதாவது ஒரு ஊசி வச்சு குத்துற மாதிரியே ஒரு பெயின், ஒரு ரெட்னஸ், ஒயிட் ஒயிட் கலரில் எனக்கு வந்து டிஸ்சார்ஜ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கட்டாயம் சுகர் லெவலை நம்ம குறைச்சே ஆகணும். இதுக்கு பேசிக்காக சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ அதெல்லாமே எடுத்து சுகர் லெவலை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா ஸோ இந்த மாதிரி ஜெனிட்டல் ரீஜியனில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ முற்றிலுமாக பார்த்தோம்னா இது வந்து ஒரு எஜுகேஷன் வீடியோ, ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் அன்றாடம் நம்ம சொல்லக்கூடிய, நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்குது. ஸோ இதற்கு நம்ம மெடிசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன மருந்துகள், சுகர் லெவல் எவ்வளோ இருக்கோ அதற்கேற்ற மாதிரி மருந்துகளை நம்ம பார்க்கணும். இதுக்கு முக்கியமாக தேற்றான்கோட்டை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த தேற்றான்கோட்டை சூரணம் அப்படின்னு சொல்கிறது பொதுவாகவே யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது பயன்படுது. அதே மாதிரி சுகர் லெவல் நமக்கு அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் தேற்றான்கோட்டை சூரணம் வெந்நீரில் கலந்து சாப்பிடலாம். லேகிய வகைகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த தேற்றான்கோட்டை சூரணம் மட்டுமே வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும், சுகர் லெவலும் குறையும். இதனுடைய சேர்த்து இன்னும் நிறைய மருந்துகள் நம்ம ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய போகர் மகாவில்வாதி கற்பம், அடுத்ததாக ஆவாரை குடிநீர். இந்த ஆவாரை குடிநீர் அப்படின்னு சொல்கிற மருந்து சித்த மருந்தகங்களில் இருக்கும். வாங்கி ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சுகர் லெவல் வந்து அபோவ் ஃபோர் ஹண்ட்ரட் நானூறை தாண்டி இருக்குன்னா ஒரு நாளைக்கு மூன்று வேளை நம்ம பயன்படுத்தும் போதும் சுகர் லெவல் வந்து நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இந்த பதிவில் முக்கியமான அது சுகர் லெவல் அதிகமாச்சுன்னா நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு அசௌகரியமான விஷயம் என்ன, அதற்கான எளிய சித்த மருத்துவ தீர்வுகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். இது தொடர்பாக மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.